அம்மா டைம் ஆச்சுமா.
என்ன என்னடா பண்ண சொல்ற?
அம்மா பணம் கொடுமா, பசங்களாம் வந்துருவாங்க.
சஞ்சய் சஞ்சய்
இதோ வந்துட்டேன்டா. அம்மா டைம் ஆச்சுமா, இன்னைக்கு வேற ஃபர்ஸ்ட் டே, குடுமா.
சரி சரி இந்தா, நீ வாங்காம போக மாட்டீங்க. பார்த்து செலவு பண்ணுடா, அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
ஆமா அவரும் அப்படியே கத்த கத்தையா கொடுத்துறாரு பாரு. போமா, சரி போயிட்டு வரேன். இந்த வைக்கிறக்குள்ள போதும் போதும் ஆயிரும்.
ஏய் ஃபர்ஸ்ட் டேவே நீ வரது லேட், சீக்கிரம் கிளம்புடா.
ஆ போலாம், வாங்க வாங்க.
அம்மா சீக்கிரம் வாமா, ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் ரொம்ப லேட் ஆயிரும் போல. ஆமா ஆமா, நீ ஸ்கூலுக்கே பத்து மணிக்கு தானே போவ, இப்போ காலேஜுங்கும் போது நேரமா போய் என்ன பண்ண போற? சந்தியா காலையிலேயே நீ டென்ஷன் பண்ணாத. ஏய் போடி, ஃபர்ஸ்ட் நீ டென்த் பாஸ் ஆகி என்ன மாதிரி மார்க் வாங்கு, அதுக்கப்புறம் போலாம். காலையிலே எந்திரிச்சு டிவி போட்டு உட்காந்துறேன். உன் வேலை என்னமோ அதை பாரு. நான் டிவி போட்டாலும் எல்லா வேலையும் நான் தான் செய்றேன். நீ காலையில பத்து மணி வரைக்கும் தூங்கி எந்திரிச்சு காலேஜுக்கு போ, சரியா? அப்பா அப்பா ஆரம்பிச்சிட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் ஆரம்பிச்சிட்டீங்களான்னு சொல்லாத. அவ தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சா, அவள சொல்லு. இல்லம்மா இவ தான் என்ன ஃபர்ஸ்ட் வம்பு கிழித்தா. அவ காலேஜ் கிளம்பட்டும், நீ எந்திரிச்சு போய் ஸ்கூல் கிளம்பு. காலையில எந்திரிச்சு டிவி போட்டு உட்காந்துருவேன். எப்ப பார்த்தாலும் உனக்கு என்ன சொல்றத வேலை. போமா. முதல் முதல்ல காலேஜ் போற, நல்லபடியா போய் நல்ல பேர் வாங்கி தரணும் அம்மாக்கு அப்பாக்கும். காலேஜ் போனோமா வீடு வந்தமான்னு இருக்கணும். எப்படா நம்ம கெடுவோன்னு தான் மத்தவங்க நினைப்பாங்க. அவங்க முன்னாடி பொட்ட பிள்ளைகளை பெத்தவங்க நல்ல மதிப்பும் புகழும் பேருமோட வாழணும்னு தாய் தகப்பன் நாங்க நினைக்கிறோம். அந்த நம்பிக்கையை நீங்க தான் காப்பாத்தணும். சரி சரிம்மா, அட்வைஸ் போடாத, டைம் ஆச்சு, குடு, நான் போயிட்டு வரேன். பாத்துமா சுதானமா போ. டிஃபன் எல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? வெளியே போய் எதுவும் வாங்கி சாப்பிட வேண்டாம், எல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டு வாமா. சரி சரிம்மா, பாத்து போயிட்டு வா. அப்பா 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 இல்லம்மா, அப்பா தோட்டத்துக்கு போயிருக்காரு. அப்படியா, சரிம்மா நான் போயிட்டு வரேன். இந்த காலத்துல பொட்ட பிள்ளைகளை பெற்றுட்டு வயித்துல நெருப்பு கட்டிட்டு அலைய வேண்டியதா இருக்குது. பிள்ளைங்க வீடு வந்து சேர்றதுக்குள்ள நம்மளுக்கு தாய் தகப்பனுக்கு உயிரே இருக்கிறது இல்ல. கடவுள் தான் காப்பாத்தணும். சஞ்சய் எதுக்கு தான் வந்து இங்க நிறுத்தி வச்சிருக்க? காலேஜ் கிட்ட வந்தாச்சு, வண்டி எதுக்கு இங்க நிறுத்தி இருக்க? டேய் மச்சான், அவனோட ஆளை பார்க்கத்தா சங்கீதா வருவாள், அதுக்கப்புறம் தான். நீயோ அவளை ஸ்கூல்ல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கிற. இப்போ காலேஜ் அவ படிக்கிற காலேஜ்லயே சேர்ந்துட்டா. ஆனா அவ உன்னை திரும்பி தான் பார்க்க மாட்டேங்கிறா.
டேய் மாப்ள, அப்படியெல்லாம் சொல்லாதடா. பொண்ணுங்க பார்க்காத மாதிரியே ஒன்றரை கண்ணிலேயே எல்லா வேலையும் பண்ணிடுவாங்க. அதனால சஞ்சய் சங்கீதா பாக்குற மாதிரி சங்கீதாவும் சஞ்சய நோட்டை விட்டுட்டு தான் இருக்கிறா. இங்கெல்லாம் பார்க்க மாட்டா. கொஞ்சம் தூரம் போய் திரும்பி சஞ்சய் பாக்குறானா இல்லையான்னு பாப்பா. அதை நானும் சஞ்சய் நிறைய நோட் பண்ணிருக்கிறோம்.
ஆமாண்டா, அவ வெளியே சொல்லல, ஆனா கண்டிப்பா அவ என்ன லவ் பண்றான்னு என் மனசுக்கு தோணுது.
டேய் மாப்ள, சங்கீதா வராடா.
என்ன சங்கீதா, நீயும் இந்த காலேஜ்ல தான் சேர்ந்திருக்க போல?
டேய் தெரியாத மாதிரி உருட்டாதடா.
ஹாய் சங்கீதா.
ஹாய். என்ன சங்கீதா, நீயும் இங்க தான் சேர்ந்திருக்கியா? ஆமா, நாங்க அப்ளிகேஷன் போட்டதும் உங்களுக்கு தெரியாது, நாங்க ஜாயின் பண்ணதும் தெரியாது, தெரியாத மாதிரி கேக்குறது. ஏய் செவல முடி, வாய மூடு. ஆமா, இவனுக்கு மட்டும் அப்படியே கரு கரு கருன்னு நீளமா இருக்குது பாரு. சரி வா ஜானு, நம்ம கிளாஸுக்கு போலாம்.
எந்த டிபார்ட்மெண்ட் சங்கீதா?
அதெல்லாம் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? நாங்க உள்ள போனோம்னா நீயும் அதே டிபார்ட்மெண்ட்ல தான் இருப்பேன்னு எனக்கு தெரியும்.
முதல்ல இவ வாயை உடைக்கணும்டா.
ஆமாண்டா. சரி வா ஜானு போலாம்.
சரி வாங்கடா, நம்மளும் கிளாஸுக்கு போலாம்.
டேய் நிஜமா அவ எந்த டிபார்ட்மெண்ட்னு உனக்கு தெரியாது. அவ சேர்றான்னு சொல்லி தான் எங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து அதே டிபார்ட்மெண்ட்ல சேர்த்தி இருக்கிற. நீயும் சேர்ந்திருக்க. கிளாஸ்க்குள்ள போய் தெரியாத மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட்டான்னு கேப்ப.
இல்லடா, நம்மளும் தெரியாத மாதிரி சீன் போடணும்ல.
சரி, நீ சங்கீதாவை லவ் பண்றியே, உங்க அம்மாக்கும் அக்காக்கெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
அதான் அப்போ பார்க்கலாம். இப்ப நான் தானே லவ் பண்றேன், அவ ஒன்றும் பண்ணலையே. அவ பண்ணும்போது அப்போ பாத்துக்கலாம். சரி வாங்க கிளாஸுக்கு போலாம்.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த காதலி.
டேய் டேய் நிப்பாட்டுடா. ஏற்கனவே வீட்ல நம்மள தருதலை தான் கூப்பிடுறாங்க. லவ்லயுமே நம்ம தருதலையாவே இருக்கிறோம்னு ஏன்டா சொல்றீங்க? எவ்வளவு பாட்டு வந்திருக்குது, அதெல்லாம் போடுங்கடா.